Hello friends, Mahanadhi இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். காவேரியோட ஃபேமிலியில் இருக்கவங்களாம் இப்போ Vijay வீட்டில் உட்காந்து நடந்த பிரச்சனையை பற்றி பேசி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சாரதா வந்து ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாங்க, காவேரி சமாதானம் சொல்கிறாங்க, அந்த பக்கத்து கங்காவும் சமாதானம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் அந்த காவேரியோட அப்பாவுக்கு இருக்க இன்னொரு ஃபேமிலி முத்துமலர் ஃபேமிலியில் இருக்காங்கல்ல, அவங்க வந்தாங்க வராங்க. அவங்க வந்து அந்த முத்துமலரும் சிந்து மட்டும் வந்துட்டு இப்போ பேசி அக்கா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்களா, ப்ரொமோவில் பேசுனது தான். இப்போ சாரதாவுக்கு கோவம் வந்துடுது, ரெண்டு பேத்துக்குள்ளார நிறையா சண்டை வருது. சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது பாட்டி வந்துடுறாங்க. கல்யாணி பாட்டி வந்ததுமே அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக காவேரி போய் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களை சமாதானப்படுத்தி இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வீட்டுக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி பக்கத்து பார்த்தோம்னா கிருஷ்ணா இருக்காங்களா, அவங்க நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் போய் Vijay பேச ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நேரம் பேசி சமாதானப்படுத்தி பேசினாலும் அவர் என்னமோ அடமண்டு மாதிரி தான் அந்த கிருஷ்ணா பேசுகிறாரு. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய ஷேரை வந்து ஏதாவது காவேரியோட ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் இதை மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்றும் அவங்களுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் விஷயம்லாம் பேசுகிறாங்க. பின்னாடி காவேரியும் இருக்காங்க. ஆனால் அவங்க ரொம்ப ரஃபாகவும் திமிராகவும் ஒரு மாதிரி தான் பேசுகிறாங்க. நல்லா யோசிங்க, உங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாள் டைம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ Vijay வந்து பேசி முடிச்சதுக்கப்புறம் காவேரியும் வந்து Vijay கிட்ட பேசுகிறாங்க. ஒரு மாதிரி டாம் அண்ட் ஜெரி சண்டை மாதிரி ஒரு மாதிரி காமெடியாக நடக்குது. எல்லாத்தோட பிரச்சனையும் உங்களுக்கு எப்படிலாம் தெரியுது அப்படின்னு ஒரு மாதிரி க்யூட் மூமெண்ட்டாக போகுதுன்னு வச்சுங்களேன். அவங்க அப்படியே பேசி முடிச்சிடுறாங்க. இப்போ பார்த்தா அவங்க அந்த முத்துமலரோட ஃபேமிலியில் இருக்கவங்க இன்னொரு பக்கத்து இருந்து பேசுகிறாங்க. அவங்க தங்கச்சி சிந்து இருக்காங்களா, அவங்க வந்து அவங்க அம்மா கிட்ட அம்மா என்னால் இங்கே இருக்க முடியல, முதல்ல நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா இப்போ அந்த கிருஷ்ணா வந்துடுறாரு. அவர்கிட்ட வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது மாதிரி நமக்கு ஒரு பங்கு கொடுக்குறாங்களா, நம்ம என்ன வந்து அவங்க கொடுக்குறத வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி இவங்க பேசும்போது எப்பா ஏதாவது வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்புங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க தங்கச்சி பேசுகிறாங்க. அவ அதை சம்மந்தமாக அவங்க அப்படியே அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், யோசிச்சு பேசணும்னு. இப்போ தான் நம்ம ப்ரொமோவில் பார்த்தது வந்து அந்த சூப்பரான ஒரு மூமெண்ட் வருது. வீட்டில் மாடியில் பால்கனியில் ஊஞ்சலில் உட்காந்து இப்போ காவேரி பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ Vijay அங்கே வராரு. கொஞ்சம் கொஞ்சமாக பேசி எல்லாம் காமெடி கலாட்டா பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தாலாட்டு பாட்டு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நீ பேசாமல் அடுத்தவங்கள்ட்ட வம்புழுக்காமல் பாட்டு கேட்குறதே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் பாட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லி பாட்டு கேட்கும்போது பாட்டு கேட்டால் சிம்பு பாட்டு ஒஸ்தி பாட்டு பாடுது. அதை கேட்டுட்டு இப்போ Vijay சொல்கிறாரு, குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி தான் குத்து பாட்டு போடுவியா அப்படின்னு கேட்கும்போது அந்த பாட்டு கேட்டால் தான் உங்கள் பையன் ச ரியாக்ட் பண்ணுறாரு, சந்தோஷமாக இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அதை பார்த்து ஃபீல் பண்ணுறதுக்காக வயிற்றுல கை வச்சு Vijay யும் ஃபீல் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக சிரித்து ஜாலியாக அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்கள் தான் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லி என்னை வந்து சமாதானப்படுத்தணும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து என்ன பண்ணுறாரு நம்ம டேரக்டர் அப்படிங்கிற பெரிய குழப்பத்தில் தான் இருக்கேன். ஏற்கனவே எனக்கு என்ன சொன்னாலும் ஒரு ஒன்றுக்கு பல தடவை சொன்னால் தான் புரியும். அந்த மாதிரி இருக்க ஒரு ஆளுகிட்ட போய் இந்த மாதிரி ஒரு கதையை கொடுத்து ரிவ்யூ பேசு அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள். படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம mahanadhi எப்பயுமே நம்பர் ஒன் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லைன்னு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கதையை கடந்த ஒரு ரெண்டு மூணு வாசம் மா ரெண்டு மூணு வாரமாக நம்ம டேரக்டர் என்ன பண்ணுறாருங்கிறது மட்டும்தான் எனக்கு இன்னும் புரியல. இதுக்கிடையில் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரத்தை தாண்டி போயிடுச்சு. அந்த கமெண்ட்ஸுக்கு வேறு பதில் சொல்லாமல் இருக்கேன். இன்னும் அதுக்கு என்ன என்னென்னலாம் திட்ட போறீங்கன்னு தெரில. சீக்கிரமாகவே எல்லா கமெண்ட்ஸும் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன் நான் சொன்ன மாதிரி. ஆனால் க சொல்லக்கூடிய கமெண்ட்ஸுக்கு பதில் வந்து கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் வர கமெண்ட்ஸுக்கெல்லாம் நல்லா விளக்கமாகவே பதில் சொல்கிறேன். எது எப்படியோ ஏற்கனவே கொடுத்த மாதிரி ரொம்ப சிறப்பாக ஆதரவு கொடுங்க. அது மட்டும் நான் உங்கள்கிட்ட திருப்பி திருப்பி கேட்டுக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.